உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் என்ன மாதிரியான பலாபலன்கள்லாம் கொடுக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மகரத்தில் உள்ள அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகுது? இந்த அவிட்டம் அப்படின்றாலே கொஞ்சம் முடைப்பட்ட நட்சத்திரம், கொஞ்சம் ரெண்டு பகுதி மகரத்திலும் ரெண்டு பகுதி கும்பத்திலும் இருக்க போகுது இல்லையா? இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது, அடுத்து கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுதுன்ற இருவேறு தன்மையான ஒரு அமைப்போடு இந்த நட்சத்திர பலன்களை இப்போ நம்ம பார்க்க காத்திருக்கோம். ஏன் நட்சத்திர பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் நிறைய அதுக்கான விளக்கங்களும் கொடுத்துருக்கேன் இல்லையா? அவிட்டம் அப்படின்னு சொன்னாலே செவ்வாயினுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இருக்கிறதுலே வந்து செவ்வாய் மட்டும்தான் அவருடைய நட்சத்திரத்துல உச்சமடைவார். செவ்வாய் அவருடைய நட்சத்திரத்துல உச்சமடையக்கூடிய ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் தான். ரொம்ப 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 ஒரு என்ன சொல்றது, செவ்வாயும் சரி இந்த பக்கம் சந்திரனும் கூட ரோகிணியில தான் போய் உச்சமடைவார். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து வாழ்வில இயக்கக்கூடிய காரணிகளே. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஜூன் மாதம் என்ன விஷயத்தெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன கிடைக்க போகுது, என்னத்த கிடைக்க போகுது இப்படிதானே உட்காந்துருக்கீங்க. யூஸ்வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்கியிருக்கோம். இந்த ஏழரை சனில நான் சொல்லும் போது இப்படி பிரிச்சிடலாம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில கை வச்சாரு, திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு காசுல கையை வச்சாரு, அவிட்ட நட்சத்திரக்காரத்துக்கு குடும்பத்திலேயே கையை வச்சுட்டாரு. அதனால சனி செவ்வனை செஞ்சுட்டு போயிட்டாரு இந்த தடவை. திரும்ப இதெல்லாம் மீட்டெடுத்து கொண்டு வந்து சேர்ந்து மறுபடியும் இருந்து இயங்கி ஆழ்வோமா மாட்டோமா, இது என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய தாட் ப்ராசஸோட ஓடிட்டு இருக்கும் போது இந்த வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பித்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்னவெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல தொழில் விருத்தி கிடைக்க போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க, திருப்தியா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்க போகுது. இது உங்களுடைய தசா புத்திகள் ரீதியாக நடக்கக்கூடியது. ஒட்டுமொத்தமா பொதுப்படையா பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நான் உங்களுக்கு ஒரு சில விஷயம் சொல்றேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசியே வந்து மகர ராசி தான், அவிட்டம் தான் அப்படின்னு. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரநாதன் யாரோட இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அதற்கான காரணியம் சேர்ந்து இயங்க போகுது. நான் தனியா உட்காந்துருக்கேன்னா என் கூட யாராவது சேர்ந்துருக்காங்களா, இல்ல என்ன பார்க்கக்கூடிய கிரகங்கள் தனியா உட்காந்து பார்க்கதா, இல்ல சேர்ந்து உட்காந்து பார்க்கதா, அந்த கிரகங்களுடைய சாரம் எப்படி ஒளி என் மேல் படப்போகிறது. இப்ப நான் இங்க இருக்கிற ஒரே ஒரு லைட்டு மட்டும் வச்சு பாக்குறேன்னா ரெண்டு மூணு லைட் என் மேல பட்டு நான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்றேன்னா அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி இதுவரைக்கும் வலிமை குன்றி இருந்தார் செவ்வாய்.
காலபுருஷனுடைய நாலாம் வீட்டுல போய் உட்காந்து நீச்சமாயிருந்தாரு. இப்ப அப்பா ஆடான்னு சொல்லிட்டு சந்திரன்லாம் போய் டிரான்சிட் பண்ணி ரெண்டு நாள் பங்கம் பண்ணி நீச்ச பங்கத்தை உண்டாக்குறாரு. திரும்ப அப்படியே ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் என்ன பண்ணுவாரு, கலரை தூக்கி விட்டு கெத்தா காலபுருஷனுடைய அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுல வந்து உட்காந்துருப்பாரு. இந்த சிம்ம வீட்டுல வந்து இந்த உட்கார்ந்து இருக்க இடம் வந்து நம்மளுக்கு எட்டாம் வீடா வேற வருது. வீட்டுக்காரோட ஒரு சின்ன பிரச்சனை வரலாமோ, வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உருவாகிறதுக்கான காலமா இருக்கு. கவனமாக இருங்கள். வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம். தேவையில்லாம கை காலில் அடிபடுறது, கீழே விழுறது, அதுவும் பைக்லாம் ஓட்டுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்து சூதானமா போயிட்டு வாங்க. கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளானட்டே வந்து மூணு விதமான தன்மையை பண்ணுவார். ரொம்ப டீப் அனலைஸ்மெண்ட்டை கொடுப்பாரு, மன சஞ்சலத்தை கொடுப்பார், தடைகளை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார். இதெல்லாம் கேதுவோடைய வேலை. இப்ப செவ்வாயோட கேது சேரும்போது நீங்க அவிட்ட நட்சத்திரம் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய கணவருக்கு இதையெல்லாம் கேது கொடுப்பார். அப்ப வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அதனால எப்பயும் போல நீங்க அமைதியா இருக்கீங்களா, இப்பயும் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமா தான் இருக்கு, வேற வழி இல்லை. பத்தாவதுக்கு ரெண்டாம் இடத்துல வேற ராகு உட்கார்ந்து பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லிட்டே இருந்தாலும் குரு வந்து ஆறுல உட்கார்ந்து ரெண்டை பார்க்கும்போது தேவையில்லாம வாயால் சில விஷயத்தை பேசி மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால சின்சன் மாதிரி அமைதியும் அமைதின்னு இருந்துட்டீங்கன்னா பெட்டர். நம்ம அவங்க மேல பிளேம் பண்ணிட்டு போயிடலாம். இல்ல நம்ம சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஊர்ல இருக்கவங்களாம் நம்மள பிளேம் பண்ணுவாங்க. நான் சாதாரணமா தானே சொன்னேன், நீ ஏன் இவ்வளவு சண்டைக்கு வர அப்படின்ற மாதிரி நம்ம உட்காந்து யோசிக்கணும். அதனால பேசுகிற வார்த்தையில் மிகுந்த கவனம் தேவை தேவை, செய்கையில் மிகுந்த கவனம். இந்த கேது என்ன பண்ணுவான்னா எதுவுமே வேணாம் போ அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்கி விட்டுருவான். நட்சத்திரநாதனோட கேது சேரும்போது ஐயோ தனிமை விரும்பியா மாத்தி விட்டுருவான். தனியா இருக்கேன் நான், இப்ப தனியா இருக்கிறது நிம்மதியா இருக்கேன், நான் ஒழுங்கா யாரோடையும் நான் சேர மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை கொண்டு வந்து உருவாக்கி விடக்கூடிய அமைப்பெல்லாம் முதல்ல நிறைய ஞான மார்க்கத்தில் பயணப்படுவீர்கள். ஆன்மீக ஞானம் அதிகரிக்கும், நிறைய இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும், நிறைய பேருக்கு வந்து ஹீலிங் எனர்ஜி உணர்வீங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கு அப்படி சொல்லும் போதே இருக்கு. உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து உங்க குலதெய்வம் நிற்கும், இன்னும் உங்களுக்கு ஒரு அருள் புரியும். நிறைய பேருக்கு இந்த சாமியாடி குறி சொல்றது, நிறைய பேர் ஜாதகரை பாக்குறது, நிறைய பேர் வந்து வாழ்க்கை அடுத்து என்னவாகுன்ற மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜரை மீட் பண்றது, பரிகாரம் பண்றது, ஹோமம் நிறைய பண்ணி கேதுவோடு நீங்கள் கனெக்ட் ஆக போறீங்க. அதுதான் உண்மை. கடன் அப்படின்ற பிரச்சனையில ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. யாரெல்லாம் கடனால மாட்டிட்டு இருந்தீங்களோ அவிட்ட நட்சத்திரக்காரங்க அந்த கடன்ல இருந்து வெளியில வர போறீங்க. ஏன்னா கேது தடை, கடன்ல தடை வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? கடனை வாங்க மாட்டோம், கடன்ல வந்து ஒரு தடை வந்துடும். பணம் கொடுத்த இடத்துல இருந்தெல்லாம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதனால பெருசா வந்து கேவலப்பட கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம்னு சிவராஜ யோகத்துல எட்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி மறைவு ஸ்தானத்துல போய் அமர்ந்து உட்கார்ந்து இயக்குதல் அப்படின்றது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகம் தான். எப்பயும் மறை மறைவு ஸ்தானங்கள் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும்.
அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஆறாம் இடம் சர்வீஸ் ஓரியன்டா மைண்ட் ரொம்ப வேலை செய்யும். கோயில போய் சர்வீஸ் பண்ணுவோமா? இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ தெரியாது. இனிமே நீங்க காட்டக்கூடிய முகம் வேற மாதிரி இருக்கும். ஞானமே வடிவானமா பேச போறீங்க. எல்லாருக்கும் பாக்குறவங்களுக்குலாம் ஆச்சரியமா இருக்கும். எனக்கே ஆச்சரியமா இருக்கு மகராசிக்காரங்களை பாக்குறதுக்கு. என் கிளைண்ட்டா சொல்லுவேன், போன மாசம் வரைக்கும் வேற மாதிரி கூனீங்க, இந்த மாசம் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு நான் சொல்ல சிரிச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி இனிமே எதையும் மாத்த முடியாது, நம்ம மாறுவோன்ற மாதிரி மென்டாலிட்டிக்கெல்லாம் வந்துருவீங்க. அப்பா ஏழு வருஷம் ஆயிருக்கு இதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சனி என்ன பண்ணுவாரு, சூப்பர் அப்படின்னு டிக் போட்டு கர்மாவை கழிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவாரு. சோ ஒரே ஒரு வார்த்தையில மகரத்துல இருக்கக்கூடிய அபிநட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லணும் என்றால் எக்ஸ்பெக்டேஷனை கையை விட்டுருங்க. எப்படி ஓடுகிற நீர் வந்து அது பாதையை நோக்கி போகும், அந்த மாதிரி உங்க பாதையை நோக்கி போய்கொண்டே இருங்கள். தேவையில்லாமல் யாரிடம் வம்பு வழக்கை வைத்துக் கொள்ளவே கொள்ளாதீர்கள். பணம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்தே தீரும். யாரிடமும் வந்து ஜாமீன் போடாதீர்கள், யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க, யார்கிட்டயும் நீங்க கையெழுத்து போட சொல்லி கம்பல் பண்ணாதீங்க, யார்கிட்டயும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். ராகு வந்து குடும்பத்திற்குள் பணத்தை கொண்டு வருவதற்கு எந்த விதமான முயற்சியும் மேற்கொள்வார். தப்பி தவறி கூட மூன்றாம் இடத்துல வர சனி உட்கார்ந்து இருக்கிறார். தேவையில்லாத நண்பர்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இப்போ முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களை விட போயிட்டு வந்து பணத்தை இழந்து விடாதீர்கள். ரொம்ப கவனமாக இருங்கள். தயவு செஞ்சு நான் சொல்றதை காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா ராசி பலன்றது அதுக்கு தான். நான் ஒரு சகோதரியா ஒரு அம்மாவும் உங்ககிட்ட சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனம். பணப்பட்டுவாடல் கவனம். அட போங்க மேடம், பணம் இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. நீங்க வேற பணமே இல்ல குடு குடுன்னா நீங்க பணமே இல்லாட்டி கூட கடனை வாங்கி கொடுக்குற மாதிரியாக உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு மக்கள் வருவார்கள். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எதா இருந்தாலும் வாங்கினதே போதுங்க, எங்களுக்கு இருக்கிறது போதும். உழைக்காம வரக்கூடிய பணம் ஒட்டவே ஒட்டாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மகரத்துக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், கடகத்துக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நீங்க படிக்கிற மகர ராசி குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால், அவிட்டத்துல நட்சத்திரம் மகர ராசி படிக்கிற குழந்தையாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை நல்லா படிக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கு. சூரியன் புதன் சேர்க்கை சேரும்போது மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். நிறைய வந்து குருமார்களுடைய ஆசை கிடைக்கும். ரிசர்ச் பண்ணுவீங்க நல்லா. யாரெல்லாம் வந்து மகர ராசிக்காரங்க ரிசர்ச்ல இருக்கீங்களோ ஒரு மிகப்பெரிய ஞான மார்க்கத்தை நோக்கி போவீங்க. ரொம்ப ஆழ்ந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பிஹெச்டி பண்றவங்களாம் சூப்பரான டைம் பீரியடு மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை. ஓகே, நீங்க ஒரு இருபத்தைந்து வயதிலிருந்து ஒரு ஐ முப்பது வயதுக்குள் ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் வாய் வார்த்தையில் கவனமாக இருங்கள். வீட்டுல வம்பு துண்டெல்லாம் வேணாம். வெள்ளை கர்ச்சீஃப் இல்ல ஆஹா போர்வையை விரிச்சு படுத்துருங்க. வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கும். இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம். வண்டி வாகனங்கள் கவனம். காலடி பட்டுச்சு கையடி பட்டுச்சு வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த தோள்பட்டை வலிக்கிறது, வயிறு வலிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள்லாம் வரலாம். கவனமாக இருந்து கொள்ளுங்க. நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களை தான் வந்து கேது பிடிப்பேன்னு நிக்கிறாரு. ம் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனம் தேவை. கான்ஸ்டிபியூஷன் பருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கேஸ் ட்ரபிள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மன ரீதியாக பண ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. கிரகத்தோட வேலை, இந்த மாசம் இவன் இப்படி பேசுறான், அடுத்த மாசம் வேற மாதிரி பேசுவான்ற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா நீங்க டிப்ரெஷனுக்குள்ள போக மாட்டீங்க. இல்லைன்னா உங்களை கூட்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில மாத்திரை வாங்கி கொடுத்துருந்தா மற்றவங்க எல்லாம் விடுவாங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. நிறைய பேருக்கு உங்களுடைய சொல் பழுத்தமாகக்கூடிய அமைப்பா இருக்கு. நீங்க பேசுனீங்கன்னா அந்த வார்த்தை பழுத்தமாகும். யாரும் உங்களை கைவிடலை, எல்லாரும் உங்களோட தான் இருக்காங்க. நீங்களா நினைச்சுக்கிறது அப்படி. இந்த மாதிரி நினப்பெல்லாம் உங்களுக்கு வந்து செவ்வாயோட சேர்ந்த கேது கொடுப்பார். கொஞ்சம் வம்பு வழக்குகளையும் சேர்த்து கொடுப்பார். உடல் ரீதியாக பிளட் கம்மியாகிறது, அதே மாதிரி பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய வியாதிகளை எல்லாம் உருவாக்கி கொள்வது, திடீர்னு சுகர் இருக்கிற மாதிரி இருக்கிறது, பிபி இருக்கிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய இடம் தான். அப்ப ஒரு புருஷனால இதெல்லாம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல கேது பண்ணினா அதை தடைப்படுத்தி விட்டுருவாரு. அந்த இடத்துல கொஞ்சம் மன வருத்தம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே மாதிரி கடன் கொடுத்த இடத்துல திரும்ப வரும் நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் முடக்கம். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க இந்த ஒரு மாத காலம். ஓகே, அப்படியே இப்படி வாங்க. நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி உடம்பு முக்கியம் பிகிலு. தயவு செஞ்சு உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்க எந்த ராசி எந்த வயது உடையவராக இருந்தாலும் சரி, எந்த காலத்துல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, முதல் விஷயம் உடம்பு உடம்பு உடம்பு. செவ்வாயோட கேது சேர்க்க ஏழாம் பறவை வேற பார்த்து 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 ரொம்ப பத்திரமா இருக்க வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் வம்பு வழக்குல தேவையில்லாம சிக்கிக்கிறது. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க தலைக்கு மேல ராகு இருக்காரு. தேவையில்லாத மாய வழியில் உங்களை சிக்க வைத்துள்ளார். இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம் கவனம் கவனம். ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பான், ரெண்டு கொடுத்தா பத்து கொடுப்பான். ஆன்லைன் ட்ரேட் பண்றேன், நான் வந்து ஷேர் வாங்குறேன், எனக்கு இவ்வளவு பெரிய அறிவு இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனா ராகு வந்து படம் காட்டிட்டு திடீர்னு உங்க கண்ணுல நூறு கோடியை காட்டுவாரு, திடீர்னு உங்க கண்ணுல பத்து கோடியை காட்டுவாரு, திடீர்னு ஒரு கோடியை காட்டுவாரு. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா பத்து லட்சம் சம்பாதிக்க வைக்கிறேன்னு சொல்லுவாரு. ஆசை காட்டி ஏமாத்துவாரு மத்தவங்க மூலமா. அடுத்த நிமிஷம் அப்படியே சுருட்டி உள்ள அமுக்கிடுவாரு. கவனமா இருந்துக்காங்க கும்பராசிக்காரங்க. எந்த வயது ஒத்தவர்களா இருந்தாலும் பண விஷயத்தில் கவனம் கவனம் கவனம். மன விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மன வாழ்க்கையில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களோட ஸ்பௌஸோட உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் வாக்குவாதம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் இந்த ஜூன் மாதம் முதல் பதினைந்து தேதிகளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காரணியாக இருக்கு. அஞ்சாம் இடத்துல இருக்காது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். முதல் ஒரு பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் நல்லா அந்யோன்யம் அதிகரிக்கும், நல்லா பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும், பிள்ளைகள் மூலமாக ஒரு இதெல்லாம் ஓகே. நான் சொல்றது ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம், ஜூன் மாதம் அடுத்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
நீங்க படிக்கிற அவிட்ட நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்தால் எல்லாத்துலயுமே நல்லா சக்சஸ் பண்ணுவீங்க, சூப்பரா வருவீங்க, நிறைய ரிசர்ச் பண்ணுவீங்க, நல்லா இருக்கு, கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு இருபது வயதிலிருந்து நீங்கள் நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால், அது கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா, நான் மேல சொன்னேன்ல, இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு மட்டும்தான். எழுதி வச்சு தினம் அதை பார்க்கணும், அவ்வளவுதான். இந்த தசாபுத்திகள் தான் உங்களை இயக்கி கொண்டிருக்கும் என்ற கால சூட்சமத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். பார்த்து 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 பக்குவம் பக்குவம் பக்குவம். உங்களுக்கெல்லாம் குருதசையெல்லாம் நடந்ததுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அவமானத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொண்டு வந்து விட்டுடும். அதனால அதுல கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க ஒரு நாற்பது வயதிலிருந்து ஒரு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களானால் சில பேருடைய மேனிபுலேஷனுக்குள்ள நீங்க போவீங்க. உங்களை நிறைய பேர் பயன்படுத்துவார்கள், உங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, மிஸ்கைட் பண்ணுவாங்க. எதுக்கு இதை ஆரம்பத்திலே சொல்றேன்னா, எல்லாம் தெரிஞ்சதுன்னா யாராவது பேசும்போது அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துடலாம். பேராசை பெருநஷ்டம் என்பதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. தலைக்கு மேல ராகு வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல உங்களை இன்வெஸ்ட்மெண்ட்ல மாட்ட விடாம, காசு ஆட்டை போடாம போகவே மாட்டாரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள. அதனால ஒரு வருஷமும் கவனமாக இருக்கு. இந்த ஒரு மாசம் மட்டும் இல்லை, ஒரு வருஷமும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. மற்றபடி ஹெல்த் வைஸ் நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இளமையா இருப்பீங்க, பொலிவா இருப்பீங்க, திடீர்னு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிப்பீங்க, ரொம்ப அழகா சிரிப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க. இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி எல்லாம் வரப்போகுதுங்க. எங்க நல்லது நிறைய நடந்தாலும் பரவாயில்ல, கெட்டது ஒண்ணு நடந்தா இதெல்லாம் போட்டு தள்ளிடும்ல. அப்ப அந்த கெட்டது நடக்காம நம்ம பாக்குறது தான் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? அதனாலதான் நான் இதை சொல்றேன், இந்த இடத்துல விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள் என்று. நீங்கள் அறுபது வயதிலிருந்து ஒரு எழுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களா இருந்தா, சாமி உங்களுக்கு நான் சொன்னது முதல் விஷயம்தான். நீ அப்பா வயது ஒத்தவரா அம்மா வயது ஒத்தவரா இருப்பீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் கவனம். ராகு இங்க இருந்த குருவை பாக்குறாரு, காற்று ராசியில உட்கார்ந்துருக்காரு. நிறைய கோல்டு பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, நெஞ்சில சளி கட்டுறது. ஏன்னா புதன் எல்லாமே இதை சொல்லக்கூடியவர் தான். அப்ப போய் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரே வீட்டுக்குள்ள சூரியன், புதன், ஆஹ் குரு எல்லாரும் அமர்ந்திருப்பார்கள். புத்திரக்காரகன் தான் குரு. உங்களுடைய புத்திரர்களுக்கு சில சஞ்சலம் வரலாம், புத்திரை நினைச்சு சில கவலைகள் படலாம், உங்க குழந்தைகள் மூலமாக சில கவலைகள் உங்களுக்கு வரலாம். ஆஹ் நிறைய இந்த மாதிரி குழந்தைகள் குறித்த ஒரு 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 வேதனை வரலாம். உங்களுக்கு உடல் நிலையில் ஹார்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல, வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா பாத்துக்குங்க. கொஞ்சம் சளி பிடிச்சாலும் உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரையை போட்டு வந்துருங்க. ஏன்னா ராகு அமர்ந்து ஏழாம் இடத்தில் கேது இருத்தல் என்பது கொஞ்சம் உங்களோட ஸ்பௌஸோட உடல்நிலையும் சேர்த்து கெடுத்து விடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இதெல்லாம் விழிப்புணர்வுக்கு கிடைக்க போறது என்னன்னு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய சேமிப்பு உயரப் போகிறது, செல்வாக்கு அதிகரிக்க போகுது, காசு வரப்போகுது, நிம்மதி கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஒரு விஷயத்தை இயக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க, நிறைய சந்தோஷம் கிடைக்க போகுது. ராகு இந்த பக்கமும் இயக்குவார், இந்த பக்கமும் இயக்குவார் என்ற கான்செப்ட்ல எல்லாமே நல்லது நடக்க போகுது. ஸோ உடல்நிலையில் மட்டும் கவனமாக இருங்கள். பண விஷயத்தில் மட்டும் பார்த்து ஒரு விஷயத்தை செலவு பண்ணீங்கனாலே இந்த தடவை கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தூள் தமாக்கா தான் அல்டிமேட்டா இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை விசேஷமான ஒன்பதாம் பார்வை உங்க மேல விழும்போது வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்குங்க. பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து, உங்க சுயஜாதகம் என்ன மாதிரியான தசாபுத்தி ஓடிட்டு இருக்கிறதுன்னு பொறுத்து இதனுடைய பிளஸ் ஆர் மைனஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து ஒரு ஐம்பது விழுக்காடு டிஃப்ரெண்ட் ஆகும். பட் இது பொதுவான பலன்கள் தான். கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், கும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் முடிஞ்சா காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கெல்லாம் போக முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலபைரவருடைய ஸ்லோகத்தை வீட்டுல போட்டு டெய்லி அதை ஒரு நிமிஷமாவது கேளுங்க. நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரமா இருந்தா என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நேரா போய் வக்ரகாளியை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துட்டு அவளுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துட்டீங்கனாலே வாழ்க்கை சீராக ஆரம்பித்துவிடும். சூப்பரா இருக்க போது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்.